திதிகள் தேய்பிறை திதிகள் 15, வளர்பிறை திதிகள் 15 என அமாவாசை பௌர்ணமி உட்பட 30 திதிகள் இருக்கிறது. ஒவ்வொரு திதிகளும் நல்லவைகளே, அதில் கெட்டவை நல்லவை என்று எதுவும் கிடையாது. அதன் சிறப்பு விளக்குவதற்காகத்தான் ஒவ்வொரு திதிக்கும் ஒரு தெய்வத்தை ஆராதனை தினமாக சொல்லி வழிபட வைக்கிறார்கள். அப்படி பார்க்கும் பொழுது பிரதமைக்கு அக்னி, துவிதியை பிரம்மா, திருதியை கௌமாரி மாதா, சதுர்த்திக்கு விநாயகர், பஞ்சமிக்கு வராகி, சஷ்டிக்கு முருகர், சப்தமிக்கு சூரியன், அஷ்டமிக்கு கிருஷ்ணன், நவமிக்கு ராமர், தசமிக்கு தர்மராஜா, ஏகாதசிக்கு மகாருத்ரன் ஆர் பெருமாள், துவாதசி மகாவிஷ்ணு, திரையோதசி மன்மதன், சதுர்த்தசி காளி. அமாவாசை பௌர்ணமி பித்ரு பூஜைகளுக்காக இருக்கிறது. ஆகவே எல்லா திதிகளுமே அந்தந்த தெய்வத்தை வழிபடும் பொழுது அவை சுகத்துவம் பெறுகிறது அல்லது அசுபத்துவம் குறைகிறது என்பது சாஸ்திரம் கூறுகின்ற விஷயமாகும். அதை மாதிரி உள்ள ஒரு விஷயத்தில் நாம் தசமி திதியினுடைய யமதர்மராஜாவை பற்றி இங்கு பார்க்க போகிறோம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. முருகாசரணம். அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று திதிகளை பற்றி ஒரு தகவலை பார்க்க இருக்கிறோம். திதி என்பது சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடைப்பட்ட தூரங்களாகும். அமாவாசை அன்று சூரியனும் சந்திரனும் ஒன்றாக இணைந்திருக்கும். பௌர்ணமி அன்று சூரியனும் சந்திரனும் சமசப்தமாக இருப்பார்கள். அதாவது அமாவாசைக்கு பிறகு சந்திரன் சிறிது சிறிதாக நகர்ந்து சமசப்த நிலையை அடையும் பொழுது பௌர்ணமியாகிறது. பிறகு பௌர்ணமிக்கு பின் சிறிது சிறிதாக சூரியனை நோக்கி நகர்ந்து சூரியனுடன் இணையும் பொழுது அமாவாசை ஆகிறது. அவ்வாறு வளர்பிறை தேய்பிறை என 7 நாட்களுக்கு 2 திதிகள் வீதம் 16 திதிகள் வளர்பிறை திதிகளாகவும் தேய்பிறை திதிகளாகவும் இருக்கின்றன. அவை யாவன என்றால் பிரதமை, துவிதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி, சப்தமி, அஷ்டமி, நவமி, தசமி, ஏகாதசி, துவாதசி, திரையோதசி, சதுர்த்தசி. பின்னர் அமாவாசை பௌர்ணமி உங்கள் அனைவருக்கும் அறிந்தது. இதில் சில திதிகள் சுபத்துவம் என்றும் சில திதிகள் அசுபத்துவம் என்றும் சொல்ல கேட்டிருக்கிறோம். இருந்தாலும் அந்தந்த திதிகளின் தெய்வத்தை நாம் வழிபடும் பொழுது அவையெல்லாம் நமக்கு நன்மை அளிக்கதாக இருக்கிறது. அதற்கு உதாரணமாக நம் பிரதமைக்கு அக்னியும் துவிதைக்கு பிரம்மாவும், திருதியைக்கு கௌமாரி மாதாவையும், சதுர்த்திக்கு விநாயகரையும், பஞ்சமிக்கு வராகியும், சஷ்டிக்கு முருகனையும், சப்தமிக்கு சூரியனாரையும், அஷ்டமிக்கு கிருஷ்ணனையும், நவமிக்கு ராமரும், ஏகாதசிக்கு மகாருத்ரன் அல்லது பெருமாள், துவாதசிக்கு மகாவிஷ்ணு, திரையோதசிக்கு மன்மதன், சதுர்த்தசிக்கு காளி என சாஸ்திரம் சொல்லியிருக்கிறது. அதிலே நாம் இப்பொழுது பார்க்க போவது தசமிக்கான யமதர்மராஜாவின் வழிபாடை பற்றி. அதாவது பங்குனி மாதம் அமாவாசைக்கு அடுத்த தசமி, அதாவது பங்குனி அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய ராவணமிக்கு அடுத்த தசமி, அதாவது அமாவாசையிலிருந்து 10ஆம் நாள், அதாவது ராவணமிக்கு அடுத்த நாள் யமதர்மராஜா அவதார நாள் என்று சொல்லப்படுகிறது. அவர் தர்மராஜா யமன் நல்லவர் கெட்டவர் பணக்காரன் ஏழைகள் என பேதம் பார்க்காமல் ஆன்மாக்களுக்கு திதி வழங்குபவர். அதனாலே அவர் தர்மராஜா என்று அழைக்கப்படுகிறார். அவருடைய நேர்மைக்கு பரிசாகத்தான் அஷ்டதிக்கு பாலகர்களில் ஒருவராகவும் பித்திருக்களின் அறங்காவலராகவும் அறியப்பட்டார். அப்பேற்பட்ட யமதர்மராஜா அவதரித்தது பங்குனி மாதம் தசமி நாளில். ஆன்மாவின் ஆத்ம ஜோதியை கர்மாவுக்கேற்ப மாற்றம் செய்வது தர்மராஜாவின் முக்கியமான கடமையாகும். அதாவது ஒரு உடலிலிருந்து மற்றொரு இடத்திற்கு மாற்றும் ஆதார இறை கடவுள் யம தர்மராஜா. அதாவது மரணம் என்பது மற்றொரு பிறவியின் தொடக்கம் என்றோ அல்லது இந்த பிறவியின் முக்தியாக வருவது என்று அதற்கு அருள் புரிவதும் இந்த யம தர்மராஜா தான். ஆகவே அப்பேற்பட்ட யம தர்மராஜாவை நாம் தொழும் பொழுது நமக்கு ஆயுள் ஆரோக்கியம் கூடும், நீண்ட நாள் நோயின் பாதிப்பிலிருந்து நமக்கு விடுபடவும், மன ரீதியான பாதிப்புகள் நீங்கும், பொருள் நஷ்டம் இருந்தால் அது திரும்ப கிடைக்கும், அகால விபத்துகள் தவிர்க்கப்படும், யாராவது ஏமாற்றி பணத்தை அல்லது சொத்துக்களை பறித்து சென்றிருந்தால் அது நமக்கு திரும்ப கிடைக்கும். இழந்த செல்வத்தை திரும்ப கிடைப்பதில் யமதர்மராஜாவின் வழிபாடு மிக சிறப்பானது. ஆகவே பங்குனி மாதத்தில் வரும் தசமி தினத்தன்று அவருடைய அவதார தினமான பங்குனி தசமியில் அவரை வழிபடுவது நல்லது. சரி, அவருடைய மூர்த்திகள் எங்கெல்லாம் இருக்குதுன்னு பார்த்தோம்னா, திருவண்ணாமலை யமலிங்கம் கிரிவல பாதையில் இருக்கிறது, பரமக்குடி யமனேஸ்வரர், வலங்கைமான் நரிக்குடி யமனேஸ்வரர், ஸ்ரீவாஞ்சியம், திருக்கடவூர், திருவாரூர், திருப்பைஞ்சீலி, சென்னை வேளச்சேரி தண்டீஸ்வரர் ஆலயம், திருவைக்காவூர், காசி, திருவாலங்காடு இந்த கோயில்களில் போய் சென்று வழிபடுவது அவருக்கு சிறப்பாக இருக்கும். சரிங்க, எல்லோரும் இந்த மாதிரி எல்லா கோயிலுக்கும் போக முடியுமா நாளைக்கு அப்படின்னு ஒரு இது வந்ததுன்னா கீழ்கண்ட முறைகளில் அவர்களை மாற்று வழிபாடாக வழிபட்டு அவருடைய அருளை பெறலாம். அவருடைய அவதார தினமான அன்று யமதீபம் அல்லது யமதர்ப்பணம் பித்ரு வழிபாடு செய்வதன் மூலம் அவர் அருளை பெறலாம். பிறகு ஒரு வெற்றிலையில் எள்ளுருண்டையில் பிள்ளையார் பிடித்து வைத்து அவருடைய ஸ்லோகங்களை சொல்லி வழிபடுவது அவருக்கு மிகவும் இஷ்டப்பட்டதாகும். அன்னதானம் செய்யும் பொழுது வாழை இலையில் பிரண்டை துவையல், எள் சாதம், உளுந்த வடைகள் வைத்து படையல் செய்து ஏழைகளுக்கு என்ன அன்னதானம் செய்வதும் அவருக்கு மிக்க பிரீத்தியை தரும். இது எல்லாம் செய்ய முடியாதவர்கள் அருகில் உள்ள பைரவர் ஆலயத்தில் சென்று செம்பருத்தி எண்ணெய், தேங்காய் எண்ணெய், பொன்னாங்கண்ணி தைலம் இந்த மூன்று முக்கூட்டு தைலத்தை அபிஷேகம் செய்து பைரவருடைய காயத்ரி ஸ்லோகங்களை பாராயணம் செய்துவிட்டு சிவாலயத்தில் அடிப்பிரதட்சணம் செய்து வந்தால் ஆயுள் பலம் அதிகரிக்கும் என்று மூலசாஸ்திரம் கூறுகிறது. ஆகவே இத்தனை வழிபாடுகள் நமக்கு நம்முடைய தேர்வுக்காகவும் விருப்பத்திற்காக இருக்கும் பொழுது ஏதேனும் ஒன்றை தேர்ந்தெடுத்து நீங்கள் அதை செய்து பலன் பெறுவீர்களாக. அவ்வாறு செய்யும் பட்சத்தில் நீண்ட நாட்களாக இருந்த நோய்கள், நிரந்தர நோய்கள் குணமாகும், மன ரீதியான பாதிப்புகள் குறையும், உறவுகளிடம் இருந்த கருத்து வேறுபாடுகள் மாறும், பொருள் நஷ்டம் நீங்கி பொருள் விருத்தி உண்டாகும், அகால விபத்துகளை தவிர்க்கலாம். யாரேனும் நம்மளை ஏமாற்றி பணம் அல்லது சொத்துக்களை பறித்து சென்றிருந்தால் அது திரும்ப கிடைக்கும். அல்லது நாம் அறியாது தொலைந்து போன பணம் அல்லது சொத்துக்கள் இருந்தாலும் அது திரும்ப கிடைக்கும். ஆகவே இப்பேற்பட்ட ஒரு நல்ல ஒரு வழிபாடை இந்த தினத்தில் செய்து மக்கள் அனைவரும் ஆயுள் பலம், ஆரோக்கிய விருத்தி, மன சந்தோஷம், தனவிருத்தி, பொருள் விருத்தி, இழந்த பணத்தை இழந்த செல்வத்தை திரும்ப பெறுதல் என எல்லா அனுகூலங்களும் பெற்று மகிழ்வீர்களாக. இது அல்லாது என் அப்பன் செந்தூர் முருகனும் உங்களுக்கு அமைதி, ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், சந்தோஷம் எல்லாத்தையும் அள்ளி தருவாளாக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி உரைப்போம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். எங்களும் ஸ்ரீ விசாக ஜோதிடம். நன்றி, வணக்கம்.